அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே புனிதமான மாதத்தினுடைய புனிதமான ஒரு நாளை அடைந்திருக்கிறோம். அரஃபா மற்றும் ஜுமா ரெண்டும் சேர்ந்த ஒரு மிக பரக்கத்தான ஒரு நாளில் இருக்கோம். இந்த நாளில் நம்ம எல்லோருடைய துவாவையுமே அல்லாஹ் தஆலா கபூலாக்கி தருவான். இந்த நாள் துவா கேட்பதற்கான நாள் இன்ஷா அல்லாஹ். இந்த நாளில் நம்ம எல்லோருமே தேர்ந்தெடுக்கப்பட்ட அமல்களை நம்ம செஞ்சு கேட்டோம் அப்படின்னா அது இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்படி இன்றைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முப்பத்தி ஏழு சலவாத்துக்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது ரொம்ப பெரிய அமல் எதுவும் கிடையாது. நீங்கள் பார்த்து இந்த சலவாத்துக்களை ஒரு முறை ஓதுனீங்க அப்படின்னாலே போதுமானது. அல்லது ஓத முடியாதவங்க நான் ஓதுறதையாவது காதுலையாவது நீங்கள் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா ஒரு செலவாத்தை நம்ம எடுத்து துவா கேட்டாலே அல்லாஹ் நமக்கு பதில் தருவான். இதில் முப்பத்தி ஏழு விதமான வார்த்தைகள் கொண்ட முப்பத்தி ஏழு சிறப்புகள் கொண்ட செலவாத்து இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், இந்த செலவாத்தினுடைய சிறப்புகளை சொல்லி முடிக்கவே முடியாத அந்த அளவு சிறப்புகள் இருக்கு. இந்த செலவாத்தினுடைய தொகுப்பை எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இதை ஓதக்கூடியவங்களை அல்லாஹாலா சந்தோஷத்துல மூழ்கடிப்பானாம். அப்படிப்பட்ட தருதுகள் அப்படின்னு சொல்லப்படுது. இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் முடிவதற்குள்ள இந்த சலவாத் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்துட்டான் அப்படின்னா நம்ம தான் அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். இன்னும் இன்றைக்கு இதை ஓதக்கூடிய பரக்கத்தின் காரணமாக கற்பனைக்கு எட்டாத ஒரு ஆசையை கேட்டாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த வருடத்தில் அல்லாஹ் நமக்கு அதை கொடுத்தே தீருவான். இதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே கிடையாது. ஏன்னா இந்த முப்பத்தி ஏழு சலவாத்துக்களை ஆலிம்கள் ரகசியமாக பயன்படுத்தக்கூடியது. அவங்களுக்கு துவா கபூல் ஆகணும் அப்படின்னா, அவங்களோட வாழ்க்கை மாறணும் அப்படின்னா இதைத்தான் ஓதுவாங்களாம். இன்னும் புனிதமான நாட்களில் ஆலிம்கள் ஓதக்கூடிய ஒரு அமல் அப்படின்னா அது இதுதானா. இதை பற்றிய ஒரு சிறிய சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ஒரு நல்ல தொழுகையாளி ஒரு நபர், அவர் எப்போதும் பள்ளிவாசல்லையே தான் இருப்பாராம். தொடர்ந்து அமல்களை செஞ்சிட்ருக்கிறதே அவருடைய வாழ்க்கையாக வச்சிட்ருக்காரு. அவங்களுக்கு மூன்று பெண் குழந்தைகளை அல்லாஹ் கொடுத்துருக்கான். அவங்க ஒரு சிறிய ஒரு தொழில் தொடங்குறாங்க. அதுலேயும் அவங்களுக்கு தோல்விதான். அந்த குடும்பமே வறுமையில தான் இருக்குது. ஆனாலும் இந்த நபர் அமல் செய்யறத நிறுத்தலை, அமல் செய்யறத குறைக்கவும் இல்லை, அமல்களை செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. அல்லாஹ்விடத்துல துவா கேட்டுட்டே வர்றாங்க. அதுதான் இவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு முறை ஒரு ஆலிம் இந்த ஒரு சலவாத்தை ஒரு சிறந்த நேரத்தில் ஓதுறத இவர் கேட்குறாரு.
தொடர்ந்து இது மாதிரியான சிறந்த நாட்கள்ல அந்த ஆலிம் இதையே ஓதிட்டு வர்றாங்க. அதை திரும்பவும் இவர் கேட்டு கேட்டு இவருக்கு மனனம் ஆயிடுது. அதற்கு பிறகு குடும்பத்துல சரியான கஷ்டம். தன்னுடைய மூன்று பெண் பிள்ளைகளுமே திருமண வயதுல இருக்காங்க. தனக்கு வருமானமும் இல்லை. அப்ப இந்த பிள்ளைகளை எப்படி திருமணம் முடித்து கொடுக்கறது அப்படின்னு குடும்பத்துக்குள்ள ஒரே பிரச்சனையா இருக்கு. அப்ப அந்த ஆலிம் இடத்துல போயிட்டு இவர் கேட்கிறார், இந்த நபர், எனக்கு வறுமையா இருக்கு, என்னுடைய தொழிலில் லாபம் இல்லை, எங்களுடைய குடும்பம் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறோம், ஆனால் எனக்கு மூன்று பெண் குழந்தைகள் இருக்கு, அவங்களுக்காக நான் மற்றவங்க கிட்ட கையேந்துறத நான் விரும்பலை, என்னுடைய ரப்பு கிட்ட நான் கை ஏந்தணும், எதை கொண்டு கேட்டால் கிடைக்குமோ அதை சொல்லி நான் கேட்கணும், என்னுடைய ரப்பு எனக்கு தரணும், எனக்கு அந்த மாதிரி ஒரு அமல் சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்போது ஆலிம் இந்த சலவாத்தை தான் சொன்னாங்களாம். இந்த சலவாத்தை ஓதுங்க, நீங்கள் எதை கேட்குறீங்களோ அது அப்படியே உங்களுக்கு கிடைக்கும் போங்க, நீங்கள் எத்தனை தேவை வச்சுருந்தாலும் சரி இந்த சலவாத்து உங்களுக்கு போதுமானது அப்படின்னு சொன்னாங்களாம். என்ன சலவாத் அப்படின்னு கேட்கும்போது இந்த முப்பத்தி ஏழு சலவாத்தை தான் சொல்லியிருக்காங்க. அப்போது அந்த நபர், ஓ இந்த முப்பத்தி ஏழு செலவாத்தா, இது எனக்கு மரணமாகவே தெரியுமே அப்படின்னு சொன்னாராம். எப்படி தெரியும் அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் ஓதுறத நான் காதில் கேட்டு கேட்டு எனக்கு மரணம் ஆயிடுச்சு, அல்ஹம்துலில்லா, அல்லாஹால என்னுடைய உள்ளத்தில் இதை வச்சிருக்கிறான், உங்கள் மூலமாக இன்றைக்கு அதை நாவில் சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி இதை உட்கார்ந்து ஓதனாங்களாம். அவங்க ஓதக்கூடிய நாள் எந்த நாள் அப்படின்னா அது அரஃபாவினுடைய நாள். அந்த நபர் ஓதி முடிச்சு அதற்கு பிறகு வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது அவங்களோட வாழ்க்கையில தொட்டதெல்லாம் அவங்களுக்கு பொன்னாக மாறிச்சான். அவங்களுடைய சிறிய தொழில் பெரிய தொழிலாக மாறிச்சான். வாடகை வீட்டில் குடியிருந்தவங்க சொந்த வீட்டுக்கு மாறிடுறாங்க. ஒரே வருஷத்துல அவங்களுடைய மூன்று பெண் பிள்ளைகளையும் அவங்க நல்ல இடத்துல திருமணம் செய்து கொடுக்குறாங்க. அந்த ஊர்ல ஒரு மதிக்கத்தக்க ஒரு வசதி படைத்தவர்கள்ல அவரும் ஒருவர் ஆயிட்டார். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அமல் ஒரு மனிதருடைய வாழ்க்கை எந்த அளவு மாத்துது அப்படிங்கிறத நம்ம இந்த ஒரு சம்பவத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள விரும்பினீங்க அப்படின்னா இந்த சலவாத் உங்களுக்கு போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த முப்பத்தி ஏழு சலவாத்துக்களையும் நான் உங்களுக்கு அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க. இல்லை ஓத முடியாதவங்க நான் ஓதுறதையாவது கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அனைத்து நற்பாக்கியங்களையும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் தாலா கொடுப்பான். இதில் இருக்கக்கூடிய ஒரு சலவாத் போதும் நம்முடைய தலை விதியை மாற்றி அமைப்பதற்கு. ஒவ்வொன்றும் முத்தான தேர்ந்தெடுக்கப்பட்ட சலவாத்துக்கள். இப்போ அந்த சலவாத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
எல்லாமே குட்டி செலவாத்து தான், ஒரு வரியை கொண்ட குட்டி செலவாத்து தான். முதல் செலவாத்து, பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம சல்லி அலா நபியில் உம்மியி, அல்லாஹும்ம சல்லி அலா நபியினா முஹம்மத், அல்லாஹும்ம சல்லி அலா சையிதினா முஹம்மத், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் நபியிர் ரஹ்மா, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் ஷஃபீஇல் உம்மா, அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபியித் தாஹிர், சல்லல்லாஹு அலா முஹம்மதி வாலிஹி வசல்லிம், சல்லல்லாஹு அலைஹி வசல்லம மா ஹுவ அஹ்லுஹு, சல்லல்லாஹு அலா முஹம்மதின் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம், ஜஸல்லாஹு அன்னா சையிதினா முஹம்மதின் மா ஹுவ அஹ்லுஹு, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் கமா துஹிப்பு வ தர்லா லஹு, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் பிஅததி ஹுஸ்னிஹி வ ஜமாலிஹி, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் பி கத்ரி ஹுஸ்னிஹி வ கமாலிஹி, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதி வ அலா அபீனா இப்ராஹிம், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் அதத மஹ்லூகாத், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் நபியிக வ இப்ராஹீம ஹலீலிக, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஹுவ அஹ்லுஹு, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதி வ அஹ்லி பைத்திஹி வ பாரிக் வசல்லிம், அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் வ பாரிக் அலா முஹம்மதின் அக்ரமி ஹல்கிக, அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா சையிதினா முஹம்மதின் பியான் உசல்லிய அலைஹி, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் அஃலல சலவாத்திக, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலிஹி வ பாரிக் வசல்லிம், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் ஷஃபீல் முத்னிபீன், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதி வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலிஹி முஹம்மதி வ பாரிக் வசல்லிம், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதின் அக்ரிம் ஹல்கிக், அல்லாஹும்ம சல்லி அலா சையிதினா முஹம்மதி வ ஆலிஹி அல்ஃப மர்ரா, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதினா முஹம்மதின் கமா எம்பகி ஸலாத்த அலைஹி, அல்லாஹும்ம யா ரப்ப முஹம்மதி வ ஆலி முஹம்மதின் அஜ்ரின் முஹம்மதம் மா ஹுவ அஹ்லுஹு, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதின் கமா அன்த அஹ்லுஹு, அல்லாஹும்ம சல்லி அலா சையிதினா வ மௌலானா முஹம்மதின் ஃபீ குல்லி வக்தி வஹீன், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் பி அததி குல்லி தாஇ வ தவாஇ வ பாரிக் வசல்லிம், அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் வ பாரிக் அலா முஹம்மதின் நபியிக வ ரசூலிக, அல்லாஹும்ம சல்லி அலா சையிதினா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக நபியில் உம்மியி, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதின் அதத மா அஹாத பிஹி இல்முக, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதின் அதத மா அஹாத பிஹி இல்முக. அல்ஹம்துலில்லாஹ், வெறும் அஞ்சு நிமிஷத்தில் நம்ம முப்பத்தி ஏழு செலவாத்துக்களையும் நம்ம ஓதி முடிச்சாச்சு. முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு விதமான சிறப்புகளை நமக்கு கொடுக்கக்கூடியது. இப்போது நம்ம எல்லோருக்குமே தனித்தனியான தேவைகள் இருக்குது, ஒவ்வொன்றும் வேறு வேறு விதமானது.
நமக்கு தெரிஞ்ச ஒரு தேவையை தான் அல்லாஹ்விடத்தில் கேட்போம். இப்போ நமக்கு என்ன தேவையோ அதைத்தான் நம்ம கேட்போம். ஆனால் இந்த முப்பத்தி ஏழு செலவாத்தையும் நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லோருடைய தேவையும் கபூலாக்கக்கூடிய அளவிற்கு சிறப்புகளை அல்லாஹ் ஒவ்வொருவருக்குமே தருவான். நம்ம ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம ஓதுவோம், ஆனால் பல விஷயங்களில் நமக்கு அது சிறப்பை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட சிறந்த முப்பத்தி ஏழு செலவாத்துக்களை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த புனிதமான அரஃபாவினுடைய நாளில், அதுவும் புனிதமான ஜுமாவுடைய தினத்தில் இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் எல்லோருமே இதை ஒரு முறை ஓதக்கூடியவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த வருஷத்தில் உங்களுடைய தலைவிதி மாறும். இன்றைக்கு யார் இதை ஓதாமல் மிஸ் பண்ணுறாங்களோ அவங்க துர அதிர்ஷ்டசாலி அப்படின்னு தான் நான் சொல்வேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் அனைத்து நற்பாக்கியங்களையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமல். யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு ஓதுங்க, அல்லது அசருடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஓதுங்க. கட்டாயம் இன்றைக்கு அசருடைய வேலையில் கேட்கக்கூடிய துவாக்கள் எதுவுமே மறுக்கப்படாது. இன்றைக்கு துவா கேட்பதற்கு தயாராக இருங்க இன்ஷா அல்லாஹ். அப்படி நீங்கள் துவாவை கேட்டீங்க அப்படின்னா எல்லா மக்களுடைய துவாவும் கபூல் ஆகணும்னு கேளுங்க. கட்டாயம் உங்கள் அனைவருடைய துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நானும் உங்கள் அனைவரையுமே என்னுடைய துவாவில் சேர்த்துக்கிறேன். எனவே இந்த அரஃபாவினுடைய தினத்தில் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்பாக்கியங்களை கொடுக்கட்டும். இன்னும் நாம் கேட்கக்கூடிய அனைத்து துவாக்களுக்கு பதிலையும் கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.